சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அப்பா பைத்திய சித்தர். மிகப்பெரிய ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவர் இவர். இவருடைய பூர்வீகம் பொள்ளாச்சியை அடுத்த வேட்டைக்காரன் புதூர் என்னும் கிராமம். தமது ஆறு வயதில் வீட்டை விட்டு புறப்பட்டு பழனிக்கு சென்ற இவரை வேட்டைக்காரன் புதூரில் இருந்த அழுக்குசாமி சித்தர் சந்தித்து தம் சீடராக ஏற்றுக்கொண்டார். தம் குருவிடம் இருந்து சில அபூர்வமான சித்திகளையும் சக்திகளையும் பெற்றார் அப்பா பைத்திய சித்தர். இவருக்கு பீடி சாமியார் என்கின்ற மற்றொரு பெயரும் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இவர் அடிக்கடி பீடி பிடிப்பதாலும் எப்போதும் பீடிக்கட்டை கையில் வைத்திருப்பதாலும் இவருக்கு இப்பெயர். இவர் பிடித்து போட்ட பீடிகளை இவருடைய சீடர்கள் புனித பொருளாக எண்ணி அவைகளை பத்திரமாக சேகரித்து வைத்திருக்கின்றனர். ஏனாதிமங்கலம் முருகன் கோயிலில் பல வருடங்களாக கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் இருப்பதற்கான உண்மை நிலவரத்தை அறிந்து அன்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தாமே முன்னின்று கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்திருக்கின்றார். இவர் ஏழையைப் போல பீடி பிடிப்பதை விரும்பாத அன்பர் ஒருவர் இவருக்கு விலையுயர்ந்த சிகரெட்டை வாங்கி கொடுக்க அவரது அன்புக்கு கட்டுப்பட்டு அதை வாங்கி கொண்டார். பீடியிலிருந்து சிகரெட் பிடிக்க ஆரம்பித்த சித்தர் அன்று முதல் அருள்வாக்கு சொல்வதை நிறுத்திவிட்டார். வசதி படைத்த செல்வந்தர்களுக்கு ரசமணிகள் செய்து கொடுத்து அதன் மூலம் கிடைத்த பணத்தை கொண்டு தம்மை நாடி வந்த பக்தர்களின் குறை தீர்த்து வந்தார். இந்த சித்தர் பதினொன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வெள்ளிக்கிழமை இரவு ஒம்பது மணிக்கு தமது நூற்றி நாற்பத்தி நாலாவது வயதில் பரிபூர்ணம் அடைந்ததாக கூறப்படுகிறது. இவரது சமாதிக்கு பிறகு இவரது தலைமை சீடரான திருத்துறைப்பூண்டி தாலுகா நெடும்பாலம் கிராமத்தை சேர்ந்த நடராஜன் என்பவர் புதுவை கருவடிக்குப்பம் பாரதி நகரில் இச்சித்தருக்கு ஆசிரமம் அமைத்து அமாவாசை, பௌர்ணமி மற்றும் அப்பாசாமி சித்தரின் பிறந்த நாளான சித்திரை இருபத்தி எட்டாம் நாள் போன்ற விசேஷ நாட்களில் அன்னதானம் செய்தும் அருள் வழங்கியும் வருகின்றார் என்று கூறப்படுகின்றது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.